சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் தெற்கு மண்டலம் திரு டாக்டர் என் கண்ணன் ஐபிஎஸ் அவர்கள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான்கு தினங்களில் பிறந்த நாள் காணும் இருபத்தி எட்டு காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் ஆளுநர்களை பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து அவர்களின் பணியிடங்கள் மற்றும் குடும்பத்தினர் பற்றியும் நலம் விசாரித்து விருப்பங்கள் மற்றும் குறைகளை கேட்டறிந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக வலியுறுத்தினார். மேலும் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐபிஎஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையாளர் தெற்கு மண்டலம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். இத்துடன் பிறந்த நாளன்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டறையிலிருந்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது. காவல் ஆணையாளர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையாளர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையாளர் தெற்கு மண்டலம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்.